அண்ணா உங்கள் பேர் சொல்லலாம்.
என் பேர் கௌரி சங்கர்.
அண்ணா பேர் கௌரி சங்கர். அண்ணா இப்போ நம்ம பண்ணை எங்கே இருக்குதுண்ணா?
ஆ இது old Madras road, bypass road, Chennai ரோட்டில் இருந்து ஒரு kilometre, Kanakkaneri village, Nangamangalam post, Gudipalam மண்டலம், சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
சித்தூர் டிஸ்ட்ரிக்ட். ஆனால் உங்ககிட்ட எத்தனை கடை இருக்குதுண்ணா?
பொம்மை நம்மக்கிட்ட இரு இருபத்தி ரெண்டு கடை இருக்குது.
இருபத்தி ரெண்டு கடை பக்ரீத்துக்கோசரம் பெருசாக வச்சுருக்கிறாரு.
ஆமாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் படிக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பார்த்தீங்கன்னா கௌரி சங்கரன் ஆட்டு பண்ணைக்கு தான் ஒரு விசிட் போயிருந்தோம். அண்ணன் ஆட்டு பண்ணை எங்கே இருக்குன்னு அவரே அட்ரஸ் சொல்லியிருப்பார். வீடியோ இன்டர்வியூ கேட்டிருப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கடைசியில் அண்ணன் பேசியிருப்பார், அதையும் பார்த்து என்னன்னு பார்த்துக்கோங்க. இவரோட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிடா இருக்குது. கிடா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரொம்ப பிக் சைஸு. அல்ஹம்துலில்லாஹ் பக்ரீத்துக்காக ரொம்ப ஸ்பெஷலாக வளர்த்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறாரு. ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரி ஆரம்பித்தாராம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கிறாரு. இருபதுக்கு மேலே முடியல. ஏன்னா இந்த அளவுக்கு பெருசாக வளர்க்குறதுக்கு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சின்ன கடை ஐம்பது கடை அறுபது நூறு கடை வளர்க்குறதுக்கு பதிலாக இது ஒரு இருபது கடை தான் வளர்க்க முடியும். அந்த அளவுக்கு இதை இந்த பக்கம் அந்த பக்கம் கழட்டிட்டு வந்து கட்டுறதுக்கே நம்ம முன்னாடி பார்த்தா அண்ணன் ஆட்டை கழட்டிட்டு வராரு பண்ணையிலேருந்து உள்ளேருந்து உள்ளே கொண்டு வந்து இங்கே வெளியில் கட்டுறதுக்கு அண்ணன் ஆடு கொண்டு வந்தாரா இல்லை ஆடு தான் அண்ணனை கொண்டு வந்தாரா தெரியல. அந்த அளவுக்கு சும்மா தூக்கிட்டு வருது, ஓடுது, பிடிக்குது, முடியல. நாமளே பார்த்திங்கன்னா இந்த கயிறை பிடிக்கிற வரைக்கும் அப்படி இப்படியும் ரொம்ப தூக்கி போட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக பிடிச்சி கொஞ்சம் தடவி விட்ட அப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே சும்மா இருந்துச்சு. அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா நல்லா பெருசாக சூப்பராக வளர்த்துருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வளர்த்துருக்கிறாரு. எப்பயுமே இப்படி தான் வருஷம் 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 இப்படி தான் வளர்ப்பாராம். அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆடு ரொம்ப பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு விலையும் கொஞ்சம் பெருசாக தான் சொல்கிறாரு. நீங்கள் போனீங்கன்னா நேரில் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ எந்த ஆடு பிடிக்குதோ அந்த ஆடு பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான விலை அண்ணன் என்ன விலை சொல்கிறாரோ அதில் தான் அனுசரித்து தான் தராரு. அண்ணன் சொல்கிற விலையே கொடுக்குறதும் இல்லை, அண்ணன் சொல்கிற விலையை நீங்கள் வாங்க போகிறதும் இல்லை. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்ட ஆடை முதல்ல செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன விலை பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி விலை கேளுங்க, அண்ணன் அனுசரித்து கொடுப்பாரு. எப்படியும் ஐயாயிரம் முதல் எப்படியும் முன்ன பின்ன தான் பேசுகிறாங்க எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, அப்படி இப்படின்னு ஓடுது, சீருது, பாயுது. இது எல்லாமே உள்ளே கட்டிகிட்டு இருக்கும்போது லைனாக பியூர் ஒயிட்டும் இருக்குது. பியூர் ஒயிட்டும் ஒரு அஞ்சாறு கடை வச்சுருக்கிறாரு. அந்த அடிக்கரிஞ்சின்னு சொல்லுவாங்க, கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரியும் ஒரு பதினஞ்சு கடை இருக்குது. நல்லா தரமாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே ரெண்டு புல்லு அதிகமாக வச்சுருக்காரு. ஒரு சில ஆடு கொஞ்சம் பெருசாக ஆடாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு நாலு புல்லு ஆடும் வச்சுருக்கிறாரு. அதையும் பாருங்கள். இப்போ அந்த வீடியோ போட்டிருப்பேன். எவ்வளோ பெருசாக கூட அந்த ஆடு இருக்குன்னு கூட பாருங்கள். ரொம்ப ரெண்டு ஆடு வச்சுருக்கிறாரு. அது ஆடா இல்லை கண்ணுக்குட்டியா அந்த அளவுக்கு நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வளர்த்துருக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் கூலியை சொல்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தீனி கொடுத்துருக்கிறாரு. தீனியோட செலவு பரம் பராமரிக்கிற செலவு ரொம்ப அதிகமாகுது. ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக அந்த டைமுக்கு தீனி கொடுக்கணும். எல்லாமே இந்த பக்கம் நீங்கள் ஆம்பூர், வாணியம்பாடி, இந்த ராணிப்பேட்டை, இது குடியாத்தம் சித்தூர் ரோட்டில் வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம் எல்லாமே இந்த நெல்லூர் ஜுடி ரகம் தான் வச்சுருக்கிறாங்க. யாருமே அந்த பக்கம்லாம் வெயிட் போட்டு தரதில்ல, எல்லாம் பீஸ் ரேட்டு தான். எல்லாமே கொஞ்சம் ஆடும் ஹையஸ்ட்டாக இருக்கும், ஆட்டோட ரேட்டும் ஹையஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆடு வேணுங்கிறவங்க.
நேரில் போய் பாருங்கள் எது பிடிச்சிருக்குதோன்னு. நம்ம மேக்ஸிமம் நம்ம இந்த பக்கம் இருக்கிற இந்த ஆம்பூர் குடியாத்தம் பக்கம் இதோட மூணாவது வீடியோ இது. ஃபஸ்ட்டு ஆர்ஆர்பி ஃபார்மோட வீடியோ பார்த்துருப்பீங்க, அடுத்தது யுவராஜ் நாயுடு சார் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கௌரி சங்கர் அண்ணா வீடியோ. இந்த மூணு வீடியோ போட்டிருக்கிறோம். நாம் இந்த மூணு ஆட்டு பண்ணைக்கு தான் நாம் விசிட் பண்ணோம், வேறு ஆட்டு பண்ணைக்கு போக முடியல. இதுவே மேக்ஸிமம் அன்றைக்கே சொல்லியிருப்பேன், யுவராஜ் அண்ணா வீடியோவுக்கு போகிறது ஃபார்ம் போகிறதுக்கே மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு நைட்டு. அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வாங்க வேண்டிய ஆடு வாங்கிட்டோம், போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. இன்னும் நிறையா பேர் பண்ண வச்சுருக்கிறாங்க, வேறு வேறு பண்ணியும் இருக்குது. அந்த வீடியோவும் பாருங்கள், நிறையா பேர் போட்டிருப்பாங்க. நான் போன வருஷமே அந்த ஜைனா ஃபார்ம் வீடியோலாம் போட்டிருப்பேன். அங்கேயே அவரும் ஆடெல்லாம் வச்சுருக்கிறாரு. தேவைங்கிறவங்க அந்த ஜைனா ஃபார்முக்கும் போய் பார்க்கலாம். விலை மேக்ஸிமம் எல்லாமே அனுசரித்து தான் சொல்லுவாங்க. எந்த ஆடு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை பார்த்து நீங்கள் பேசிக்கோங்க. அந்த பக்கம் நிறையா பண்ணை இருக்குது, எல்லாம் பண்ணிக்கும் ஒரு சீட் பாருங்கள். உங்களுக்கு எந்த பண்ணையில் எந்த ஆடுல எந்த யார் கரெக்டான விலை சொல்கிறாங்களோ அதை பார்த்து நீங்களே வாங்கிக்கோங்க. இங்கே தான் நல்லா இருக்குது, அங்கே தான் நல்லா இருக்குதுன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. விலை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்து நீங்கள் தேடி அனுசரித்து கேட்டு வாங்கிக்கிறது தான் உங்களுடைய திறமை அது. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ கண்டினியூ உங்களுக்கு வரும். அடுத்தடுத்த வீடியோக்களை வந்துக்கிட்டே இருக்கும், அதை பாருங்கள். வேறு எங்கெங்கே ஆர்டர் இருக்குதோ அந்த வீடியோ வரும். உங்கள் கூட ஆர்டர் இருந்தாலும் அந்த தகவல் சொல்லுங்கள், அதுவும் இன்ஷால்லா பதிவு பண்ணப்படும். அண்ணா உங்கள் பேர் சொல்லலாம்.
என் பேர் கௌரி சங்கர்.
அண்ணா பேர் கௌரி சங்கர். அண்ணா இப்போ நம்ம பண்ண எங்கே இருக்குதுண்ணா?
இது ஆ இது old Madras road, bypass road, Chennai ரோட்டில் இருந்து ஒரு kilometre, Kanakkaneri village, Nangamangalam post, Gudipalam மண்டலம், சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
சித்தூர் டிஸ்ட்ரிக்ட். ஆனால் உங்கள்கிட்ட எத்தனை கடை இருக்குதுண்ணா?
பொம்மை நம்மக்கிட்ட இரு இருபத்தி ரெண்டு கடை இருக்குது.
இருபத்தி ரெண்டு கடை பக்ரீத்துக்கோசரம் பெருசாக வச்சுருக்கிறாரு.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்
லைவ் ஆடு இவ்வளோ தரமாக இருக்குது, தடமாக இருக்கும். வேணுங்கிறவ வந்து பார்த்து நேரில் பார்த்து பேசி வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான்.
என்னென்ன தீனிலாம் கொடுக்குது இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு?
இதெல்லாம் வந்து எல்லாரும் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு என்ன வைக்கிறோமோ அது வைக்கிறோம்.
மாட்டுக்கு தீனி தான் இதுமா? இல்லை ஆட்டுக்கும் தனியாக தீனி ஏதாவது?
ஆமாம், ஆட்டுக்கு தீனி எல்லாம் தே கிடையாது.
இல்லை தீவனம்
கடலை போட்டு உளுத்தம் போட்டு குச்சி தீவனம்,
அதெல்லாம் காலையில் மதியானம்
மக்காசோளம் மாவு ரெண்டு வேளை வைப்போம்.
எல்லாமே கலந்து தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், ரெண்டு வேளை வைப்போம்.
வேறு புண்ணாக்கு அந்த மாதிரி
புண்ணாக்கெல்லாம் வந்து அதிகமாக வச்சோம்னா ஹார்ட் அட்டாக் வந்து ஆடு செத்து போகுது.
ஃபுல்லாக கொழுப்பு ஏறிடுறாங்க. அப்புறம் ஃபுல்லாக கொழுப்பு ஏறி அதிகமாக இதாயிருங்கிற வேணாங்கிறாரு.
ஆமாம்,
இதுதான் லிவர் டானிக் கொடுக்குறாரு.
லிவர் டானிக் அது ஒன்றும் இல்லை, எத்தனையோ மாற்றி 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 கொடுப்போம்.
அதான் நிறைய பிராண்ட் வருது. ஆனால் கொடுக்க இந்த பிராண்ட் வர இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறதுனா?
மாற்றி மாற்றி இது வந்து ஒரு நூற்று நாள் ஒரு நாள் கொடுக்கணும், வாரத்தில் ரெண்டு நாள் கொடுக்கணும் கொடுக்கணும்.
வாரத்துக்கு ரெண்டு நாள்.
அப்போ ஆரோக்கியமாக இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை, நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை பூச்சி மருந்து கொடுக்கணும்
இந்த குடல் புழு நீக்கமும் அண்ணன் தராரு. எப்படியும் மாதத்துக்கு ஒரு தடவையோ நாற்பத்தஞ்சு நாள் ஒரு தடவை அப்படி கொடுக்குறாரு.
கொடுக்கணும் கொடுத்தாங்கன்னா ஆடு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். காலையிலே பச்சை தீவனம் போடுறோம்.
காலையில் பச்சை தீவனம் கொடுத்துட்றீங்க.
காலையில் த தவிடு இதெல்லாம் வைக்கிறோம். எல் தவிடு பொட்டு
ம் ம்
இது குச்சி தீவனம், மொக்காசோள மாவு எல்லாம் கலந்து பிசைஞ்சு வைப்போம்.
காலையில் அது கொடுத்துட்றீங்க.
கூழ் மாதிரி கொடுத்துடுவோம்.
ம்
அப்புறம் வந்து சென்டரில் வந்து பச்சை தீவனம் போடுவோம்.
ம்
அப்புறம் வந்து சாயந்தரம் தீனி வச்சு அப்புறம் பச்சை தீவனம் போடுவோம்.
பச்சை மறுபடியும் நைட்டு டைம் பச்சை தண்ணி கொடுத்துறீங்க. இந்த மல்பெரி கொடுக்குறீங்களா?
போ போடுவோம் ஆமாம், பட்டுப்பூச்சி தை இருக்குது.
மல்பூஜி அண்ணன் நீங்களே நல்லா வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, மல்பெரி தரீங்க, அது சைலஸ் தரீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் நமக்கு செய்கிறது இல்லை,
சைலஸ் எல்லாம் செய்கிறதில்ல, வேறு எதுவும் பண்ணுறதில்ல.
வேறு இது இல்லை.
சரிண்ணா. ஆனால் நல்லா எல்லாமே ரெண்டு பல்லு தான் மேக்ஸிமம், எல்லாம் ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்கும்.
இன்னும் ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்குது, நாலு பல்லு வச்சிருக்கிறாரு, அவ்வளோதான் அதிகபட்சமாக. இது கொஞ்சம் பெரிய ஆடு. இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, இதுவும் நாலு பல்லு, அதுவும் நாலு பல்லு. இருக்கிறதுலே கொஞ்சம் ரொம்ப நல்லா பிக் சைஸு. இருக்கிறதுலே பெருசு இது ரெண்டு. இன்னும் ரெண்டு பெருசும் இதுக்காகவே இதுக்கு முன்னாடியே அவர் விற்றுட்டார். அதே மாதிரி பியூர் ஒயிட்டும் நல்லா பெருசாக வச்சுருந்தார். இந்த ரெண்டு பெருசும் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னார். என்ன விலைன்னு என்ன மட்டும் சொல்லலை. நாமளும் விலை கேட்டோம், அவர் நம்மளுக்கு விலை செட் ஆகலை. இருந்தாலும் நீங்கள் வேணுங்கிறவங்க ஆடு நல்லா வச்சுருக்கிறாரு, நல்லபடியாக வளர்த்துறாரு. உங்களுக்கு தேவையுள்ளவர்கள் அங்கே நேரில் போய் பாருங்கள். அண்ணனுடைய ஃபோன் நம்பர் இதில் போட்டிருக்கிறேன், ஸ்க்ரீனில் வரும். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் அண்ணனுடைய ஃபோன் நம்பரு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பண்ணை எப்படி வரணும்னு லொக்கேஷன் அனுப்புவார். நேரில் போய் பார்த்துக்கோங்க.